உலகமெங்கும் வருகிற பெரு வெள்ளங்களும் பேரழிவுகளும் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறபடியே வருகிறது. யோபு 37ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், தம்முடைய வல்லமையின் பெருமழையையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, இது நிமித்தம் தேசம் அதிரவும் அதன் குடிகளெல்லாம் துக்கிக்கவும் எங்கும் நதிகளாய் புரண்டோடவும் எகிப்தின் ஆற்று வெள்ளத்தைப் போல் அடித்து பெரு வெள்ளமாகவும் வேண்டாமோ? ஆம், எனக்கன்பான சகோதரனே சகோதரியே, நம்முடைய கர்த்தர் தமது வல்லமையினால் பெரும் மழையையும் அனுப்புகிறார், பெரு வெள்ளத்தையும் உண்டாக்குகிறார். மழை ஒன்றுதான், அந்த மழையை கொண்டு மனிதர்களை அழிக்கவும் அல்லது போஷிக்கவும் கூட அவரால் முடியும். யோபு 36ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகளால் ஜனங்களை தண்டிக்கிறவரும் ஆகாரம் கொடுத்து ரட்சிக்கிறவருமாயிருக்கிறார். ஆம், எனக்கன்பான சகோதரனே சகோதரியே, பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை சேவியுங்கள். சென்னை பட்டணத்திலும் தூத்துக்குடி பட்டணத்திலும் வந்த பெரு வெள்ளத்தை பாருங்கள்.
அந்த பொட்டலம் போட்டு போனாங்களே.
நம்மளே தத்தளிச்சுட்டு போய் என்ஜாய் பண்றது வேற.
ஹலோ, பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஒண்ணும் பயப்படல, நீங்க போயிடாம பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஏறுது.
தாம்பரம் தருகிற
ஐயோ,
கை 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 வர வைக்காதீங்க.
கையெடுங்க. கையெல்லாம் கையெல்லாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையை அடுத்து காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் தூத்துக்குடி நெல்லை நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம், கயத்தாறு, கடம்பூர் ஆகிய பகுதிகளில் பெய்த மழையினால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள மறவன் மடம், சுப்பிரமணியபுரம், அந்தோனியார்புரம் போன்ற பகுதிகளில் காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்துள்ளது.
காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி அப்பகுதி மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.